Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் சமூக செயற்பாட்டாளர் Mathur Sathya நம்முடன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
திமுக பவள விழா, அந்த பவள விழா நிகழ்ச்சியில் முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் தவெகவின் தலைவர் vijay குறித்து ஒரு மறைமுகமான பொருளில் பேசினாங்க. அதற்கு vijay வந்து ஒரு அறிக்கை கொடுத்துருக்கிறார். அதாவது அறிவு திருவிழான்ற பெயரில் அவதூறு திருவிழா நடத்திருக்கிறீங்க அப்படின்னு விமர்சனம் பண்ணியிருக்கிறார்.
ம் ம்
ஒரு வகையில் vijay சொல்கிற மாதிரி இந்த அறிவு திருவிழான்ற பெயரையே வந்து தவறு, அவதூறுக்காகவே இந்த திருவிழா நடத்தப்பட்டதா?
இது வந்து எப்படின்னா, seeman வந்து அடிக்கடி சொல்லுவார், இதை வந்து ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கூடாது, 1000 நகைச்சுவை, அதில் இது ஒரு நகைச்சுவை அப்படின்னு சிரிச்சுட்டு போயிடணும் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த அறிக்கையும் இருந்தது, இதில் இருக்கிற சார்ஜும் இருந்தது. இப்போ வந்து புத்தக கண்காட்சி போட்டிருக்காங்க, நிறைய பேர் புத்தகம் வாங்கி படிக்கிறாங்க, அதெல்லாம் போயிட்டுருக்கு. அதில் ஒரு பகுதியாக இது பேசியிருக்காங்க. திமுகன்றது ஒரு வாக்கரசியல் கட்சி. வாக்கரசியல் கட்சி எப்படி பேசுமோ அவங்க ஒன்றும் வந்து தத்துவவாதம் நடத்துறதுக்கு அதை நடத்தலை. அறிவு திருவிழா அப்படின்னு பேசியிருக்காங்க. அதில் பல்வேறு விஷயம் பேசியிருக்காங்க. அதில் முக்கியமான அரசியல் தலைவர்கள்னு பேசும்போது அவங்க edappadi யை வந்து நேராகவே வந்து பேர் சொல்லி திட்டிருக்கிறாங்க. இவரை போகிற போக்கில் வந்து ஒரு 2 கலாய் போட்டு போயிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, எதிரணியை கொஞ்சம் பேலன்ஸ்டாக வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணி விட்டுறணும் கலாய்க்கிறத. நேராக கூட கலாய்ச்சிடக்கூடாது. இவரை கலாய்ச்சிட்டா இப்போ இவர் இப்படி ஆஜராவார், அதிமுக இருக்கிற கொஞ்சம் லைம்லைட் ஏதாவது அங்கே போவோம் அப்படிங்கிறதான வழியாக அதில் ஒன்றும் பெரிய அரசியல் செயல்பாடு, அரசியல் நோக்கம்லாம் அதில் ஒன்றும் கிடையாது. அதை கொண்டு ஆராயறதுக்கு அதை இவர் ஏன் பிடிச்சிட்டு தொங்கிட்டு இருக்கிறாருன்னா, இவருக்கு வேறு அரசியல் கிடையாது. ஏன்னா அறிவு திருவிழா அது இல்லை, அது அவதூறு திருவிழா. சரி ஒத்துக்கிறோம், அது வந்து அவதூறு திருவிழான்னு வச்சுக்கலாம். உண்மையான அறிவு திருவிழா என்னன்னு நீ நடத்தி காட்டிடுவியா? கட்சியில் இருக்கிற பொதுக்கூட்டம், பொதுக்குழு கூட்டம், மாநாடு எதுவுமே அறிவுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லாத நடத்திக்கிட்டு இருக்கீங்க. எல்லாம் பஞ்சவசனம் பேசுகிறீங்க, டாய்டுன்னு கத்துறீங்க, அப்புறம் வந்து நங்கு நங்கு என்று கொட்டி அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து மாஸ் கட்சி, பக்கா மாஸ் கட்சி அப்படின்ற மாதிரி என்னையா ராகவா லாரன்ஸ் படம் டைலாக் மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரியான நீங்கள் நடைமுறை தான் இருக்கிறீங்க. சரி, அறிவு திருவிழான்னு அவங்க நடத்துனாங்களா, விட்டுருவோம், அது வந்து தவறு. திமுக வந்து தன் தரத்தை தாழ்த்தி கொண்டு அநாகரிகமாக அரசியல் செய்கிறது அப்படின்னு வச்சுக்கிறோம். இவர் சொல்கிறதை விட கடுமையாக கூட வச்சுக்கிறோம் நம்ம. இப்போ கடந்த 10 நாளில் ஸ்டாலின் என்னென்னலாம் பண்ணார் உங்களுக்கு தெரியும்ல. எங்கெங்கெல்லாம் வந்து அட்டன் பண்ணார், என்ன மீட்டிங்லாம் அட்டன் பண்ணார், என்ன திட்டத்தை அறிவிச்சார், எஸ்ஐஆருக்கு என்ன பண்ணார், எல்லாம் உங்களுக்கு தெரியும். எஸ்ஐஆருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோ போட்டார், பத்திரிகையாளர் சந்திச்சார். இந்த edappadi யை பற்றி கேட்டபோது பலமாக பார்க்குறீங்களா பலவீனமாக பார்க்குறீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை நாங்கள் எங்கள் வேலையை பார்க்குறோம் அப்படின்னு நக்கலாக பதில் சொல்லிட்டு போனது எல்லாம் பார்க்குறோம். udhayanithi என்ன பண்ணுறதுன்னு உங்களுக்கு தெரியும், thirumavalavan என்ன பண்ணுறதுன்னு தெரியும், பெ. சண்முகம் அவர்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியும், வீரபாண்டியன் மு. வீரபாண்டியன் அவர்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியும், edappadi யார் என்ன பண்ணுறதுன்னு உங்களுக்கு தெரியும், ஏன் ttv Dinakaran வரைக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியும். கடைசி 10 நாளில் பொதுக்கூட்டம் முடிஞ்சு எத்தனை நாள் ஆச்சு? ஒரு 10-12 நாள் ஆச்சு. vijay என்ன பண்ணுறதான்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. இப்பா நீ சீன்லேயே கிடையாது. நீ வந்து ஜனநாயக ப்ரொமோஷனுக்கு ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணீங்க அவசர அவசரமாக. அந்த போஸ்டரே ஒரு ஃபேன்மேடு போஸ்டர் மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு பாட்டு ரிலீஸ் பண்ணீங்க. நீங்கள் அந்த வேலையை மும்முரமாக பாருங்களேன், அதான் நல்லா பண்ணுறீங்க இல்லையா? நீங்கள் எது எது நல்லா செய்கிறீங்களோ அது எது நல்லா செய்யுங்க அப்படிங்கிறதான் பார்க்குற மொழியை. இதை வந்து ஒரு பெரிய அரசியலாக, ஐயோ vijay இது ஒரு பெரிய அரசியலாக செய்து விட்டார், இதை பற்றி நம்ம உரி பண்ணிக்கணும் அப்படின்லாம் கிடையாது. என்ன ஏன் அப்படின்னா அவங்களே அவங்கள பற்றி அவ்வளோ சீரியஸாக எடுத்துக்கல அப்படின்னும் போது நம்ம ஏன் அவங்கள அவ்வளோ சீரியஸாக எடுத்துக்கணும்? ஒரு கரூர் விபத்து அப்படின்னு வந்து அதை பற்றி பேசும்போது நம்ம சீரியஸாக பேசுறதுக்கு காரணம் அங்கே இருந்தது வந்து தவெக உயிர்கள் கிடையாது, அங்கே இருந்தது மனித உயிர்கள். அவர்கள் நம் சகோதர சகோதரிகள், நம் ரத்தம்ங்கிறதுனால தான் நம்ம துடிச்ச மொழியை. மற்றபடி இவர்கள் செய்யும் செயல்பாடுகளுக்கெல்லாம் நம்ம வந்து ரொம்ப அறிவார்ந்த விளக்கங்கள், ரொம்ப சீரியஸாக இதை எடுத்துகிட்டு இது ஏதோ வந்து இவங்க வந்து மக்களை புரட்டி போட போகிற மாதிரிலாம் நம்ம கற்பனை பண்ணிக்க தேவையில்லை அப்படிங்கிறது தான் அந்த அறிக்கையிலேருந்து நம்ம பார்க்குறோம்.
இல்லை, அந்த அறிக்கையிலே பேசும்போது சொல்லப்பட்ட எஸ்ஐஆர் விஷயம், இன்னொன்று திமுக அரசாங்கம் குறித்து நம்ம வந்து இன்னும் கடுமையான குற்றச்சாட்டுகள்லாம் வைக்கல, விஷயங்களெல்லாம் மக்கள்கிட்ட பேசலை, லேசாக தான் பேசியிருக்கோம், அதுக்கே மக்கள்கிட்ட இவ்வளோ பெரிய வரவேற்பு, அந்த 2026 இந்த பாடம் தருவாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க.
ம் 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 ம்
அதாவது இந்த அரசு குறித்து, இந்த ஆட்சி குறித்து ஒரு லேசான விமர்சனங்கள் வைத்ததற்கே மக்கள்கிட்ட இப்படி ஏகோபித்த ஆதரவு இருக்குன்னு சொன்னால், இங்கே மற்ற கட்சிகள்லாம் யாருமே திமுக விமர்சிக்காமல் இருக்கிறாங்களா?
ம் ம்
தவெக புதிதாக வந்த கட்சி மக்களிடத்துல எடுத்து சொன்னதுக்கு இவ்வளோ பெரிய வரவேற்பு இருக்குன்னா, இப்போ தவெகவுக்கு தானே 2026 தேர்தல் வெற்றி அப்படின்றது தானே இந்த அறிக்கையில் தெரியுது.
இப்போ அவரே இப்போ ஒத்துக்கிறார், லேசாக தான் திமுக விமர்சிச்சார். ஏன்னா நம்ம கடைசி 2 வாரமாக என்ன போட்டு துவைச்சிட்டு இருக்கோம் அப்படின்னா, நீங்கள் வந்து பாஜக எதிர்க்காதெல்லாம் பிரச்சனை இல்லை, திமுகவே நீங்கள் எதிர்க்கலங்கிறதான் பிரச்சனை. திமுக சும்மா ஸ்டாலின் அங்கிள் வெரி ராங் அங்கிள்ன்ற அளவுக்கு தான் நீங்கள் விமர்சிக்கிறீங்களோ ஒழிய எந்த விஷயத்திலையும் ஆக்கப்பூர்வமாக ஆழமாக நீங்கள் திமுக விமர்சிக்கவே இல்லைன்னு சொன்னதுக்கு இப்போ அவரே ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் என்ன அப்படின்னா, எங்களுக்கு தெரிஞ்சாதான் நாங்கள் லேசாக விமர்சிக்கிறோம், அதுக்கே மக்கள் மத்தியில் இவ்வளோ வரவேற்பு இருக்குது அப்படின்னா யாருமே விமர்சிக்கல அப்படின்னா, இப்போ தூய்மை பணியாளர்கள் வந்து 100 நாளாக போராடுறாங்களா, அது நீங்கள் தான் நடத்துறீங்களா? யாருமே விமர்சிக்காம தான் இருக்கிறாங்களா திமுக அரசாங்கத்தை? சண்முகம் அவர்கள் வந்து ஒவ்வொருக்க விமர்சிக்கும் போதும் சரி, இல்லை வந்து சிபிஐயில் இப்போ வந்து மு. வீரபாண்டியன் அவர்கள் ஆராசா வச்சுட்டு மேடையில் வந்து ஆராசாவுக்கு பதில் கொடுத்து விட்டார், அவ்வளோதான் கூட்டணி உடைய போகுதுன்னு எத்தனை நியூஸ் சேனல்கள் போடுறாங்க. உங்களுக்கு ஆதரவாக இருக்கிற நியூஸ் சேனலே சண்முகம் அவர்களின் ஒவ்வொரு பேட்டியிலையும் வந்து திமுக கூட்டணியை விட்டு cpim வெளியே வரப்போகுதுன்னு பேசுகிறாங்க. அப்போ எதிர்கட்சின்ற அதிமுக தான் திமுக ஒழுங்காக விமர்சிக்கல வழிய இடதுசாரி கட்சிகள் இங்கே வந்து வலுவாக திமுக விமர்சித்து தான் இருக்கிறாங்க. விமர்சிப்பதோடு நிறுத்தாமல் திமுகவை பல வேளைகளில் பின்வாங்க வைத்திருக்கிறார்கள், பல காரியங்களை சாதித்திருக்கிறார்கள். உங்களால் வந்து பிஜேபி ஆளும் மாநிலத்தில் ஈஸியாக வந்து 12 மணி நேரம் வேலைக்கான சட்டத்தை போட முடியுது, இங்கே போட முடியலன்னா என்ன காரணம்? இங்கே இடதுசாரிகள் போராடி தானே அதை பின்வாங்க வச்சிருக்கிறாங்க திமுகவை. அதே போல் பல திட்டங்கள் இப்போ வந்து சாதி ஆணவ படுகொலைக்கு தடுக்கிறதுக்கான ஆணையம் அமைச்சாங்களே, தவெக போராடி வந்ததா?
திமுகவை எங்கே விமர்சிக்கணுமோ அங்கே விமர்சிச்சுட்டு இருக்காங்க. என்ன பிரச்சனைனா, ஆன்டி இன்கம்பன்சி அப்படிங்கிறது இருக்கும், எல்லா இடத்துலையும் இருக்கும். அதை யாருமே அறுவடை பண்ணிக்கல. ஏன்னா கூட்டணி கட்சிகளுக்கு திமுகவை வீழ்த்த வேண்டும்ன்றது நோக்கம் இல்லை, திமுகவை சரியான பாதையில் நடக்க செய்ய வேண்டும். அவங்களுக்கு அந்த அழுத்தத்துக்கு தான் என் கூட்டணி கட்சியை திமுக வீழ்த்தணும்னு தான் இருப்பாங்க. இந்த ஆன்டி இன்கம்பன்சியை திமுகவை வீழ்த்த வேண்டும்னு கன்வெர்ட் பண்ற கட்சி யாரும் கிடையாது. அதுல வேணா vijay இப்படி புரிஞ்சுக்கணும், திமுகவை யாருமே விமர்சிக்காம இல்லப்பா, திமுகவை விமர்சிப்பதில் இருவேறு நோக்கங்கள் இருக்கிறது. திமுகவை வீழ்த்த வேண்டும்ன்ற நோக்கத்தில் யாருமே பண்ணல. ஏன்னா நீங்க ரொம்ப சீனியர் இந்த ஃபீல்டில் ஜேர்னலிசம்ல உங்களுக்கு வந்து 2006 தேர்தல் பார்த்துருக்கீங்க, 11 தேர்தல் பார்த்துருக்கீங்க. 2006 தேர்தலில் ஜெயலலிதா அம்மாவுக்கு இருந்த இன்கம்பன்சியில் ஒரு 10% கூட இப்போ ஆட்சி கிடையாது. அதே போல் 2011 கலைஞருக்கு இருந்த ஆன்டி இன்கம்பன்சியில் 1% கூட கிடையாது. ஏன்னா 2011 உங்களுக்கு 2G இருந்தது, தினகரன் ஆஃபீஸ் போன்ற சம்பவங்கள் இருந்தது, ஈழ பிரச்சனையை ஒட்டி திமுக தான் முழு காரணம் தமிழர்களை இன அழிப்பு செய்ததுக்குன்ற மாதிரியான ஆதங்கம் இருந்தது. அதை தாண்டி உங்களுக்கு வந்து எலக்ட்ரிசிட்டி பிரச்சனை இருந்தது, கரண்ட் கட்டு பிரச்சனை இருந்தது. எல்லா அமைச்சர்கள் மீதும் நிலத்தை அபகரிக்கிறார்கள். எங்கள் ஊரில் வந்து, என் ஊர் சேலம், வீரபாண்டி ஆறுமுகம் மேலே எவ்வளவு வீரபாண்டி ஆறுமுகம் மேலே இருந்த வெறுப்பு அப்படிங்கிறது சேலத்தில் மட்டும் கிடையாது, சுத்துவற்றி பல பல மாவட்டங்கள்ல அவர் மீது இந்த குற்றச்சாட்டு இருந்தது. அதன் மீதான பயங்கரமான எதிர்ப்பு இருந்தது. இவ்வளவு எதிர்ப்பு இருந்தாலும் 10 வருஷம் திமுக வீட்டுக்கு போச்சு. இப்போ அதையெல்லாம் யோசிச்சு பார்த்தா உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு சைன் கூட கிடையாது திமுக மேலே. இன்னைக்கு மக்களுக்கு பெருசாக இருக்கிற பிரச்சனை என்னன்னா, இந்த உள்ளாட்சி நிர்வாகத்தில் வந்து இந்த உட்கட்டமைப்பில் சில பிரச்சனைகள் இருக்கிறதும், எலக்ட்ரிசிட்டி பில் அதிகமாக இருக்கணும்னா ஒரு மேஜர் பிரச்சனையாக இருக்கும் இல்லையா. 2006 ஜெயலலிதா அம்மாவுக்கு எதிராக இருந்த ஆன்டி இன்கம்பன்சி வேவுன்றது 1,70,000 அரசு ஊழியர்களை வந்து நைட்டோட நைட்டாக வேலையை விட்டு தூக்குனாங்க. இன்னும் பல்வேறு அராஜகமான நடவடிக்கை, கட்டாய மதமாற்ற தடுப்பு சட்டம், கோயிலில் வந்து ஆடு மாடு வெட்டக்கூடாத சட்டம்னு பொதுமக்களை வந்து டார்கெட் பண்ணுற மாதிரியான பிரச்சனைகள் ஆன்டி இன்கம்பன்சி வேவா இப்போ கிடையாது. நிறைய முக்கியமான பிரச்சனைகள் இருக்கு. ஆனால் அதெல்லாம் ஒவ்வொரு ஊருக்கு உட்பட்டது, இல்லை ஒவ்வொரு மக்கள் குழுக்களுக்கு உட்பட்டது, இல்லை ஒவ்வொரு வேலைக்கு உட்பட்டது அப்படின்னு தான் இருக்கும் இல்லையா. இப்போ சாம்சங் பிரச்சனை இருக்கு, ரொம்ப ரொம்ப முக்கியமான பிரச்சனை. தொழிலாளர் பற்றிய 21ஆம் நூற்றாண்டின் இந்தியாவில் இல்லை, உலக தொழிலாளருக்கான முக்கியமான பிரச்சனை. ஏன்னா சாம்சங் வந்து உலகத்தில் எங்கேயுமே யூனியன் வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, இங்கே ஜெயிச்சிருக்காங்க. ஆனால் அது தேர்தலுக்கு போகும்போது எல்லா மக்களும் வந்து சாம்சங் பற்றி யோசிச்சுட்டு பூத்துக்கு போவாங்க. இல்லை, அவங்களுக்கு சாலை, குடிநீர், அவங்களுக்கு மின்சாரம், கல்வி, வேலை வாய்ப்பு, அதை வச்சு தான் போட்டு போடுவாங்க இல்லையா. அப்போ இந்த பிரச்சனைகள்ல திமுக எதிர்ப்பு அப்படிங்கிறத யாருமே அறுவடை செய்யலையா. இப்போ நான் வந்து அடிக்கடி இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்பிள் சொல்றதுக்கு காரணம், டிஎன்பிஎஸ்சிங்கிறது இன்னைக்கு இளைஞர்களோட, எல்லா இளைஞர்களோட பிரச்சனை இருக்காது. சாதி மதம் கடந்து வர்க்கங்கள் கடந்து டிஎன்பிஎஸ்சிங்கிறது பிரச்சனை இருக்கு. இப்போ டிஎன்பிஎஸ்சின்னு போஸ்டிங் போடாமல் இருக்கிறதுக்கு cpim cpi கூட இருக்கிற துணை அமைப்பாக இருக்கிற மாணவர் இயக்கங்கள் தான் போராடுறாங்க. இப்போ எங்கள் ஏஎஸ்எஃப் மாணவர் இயக்கம் வந்து போராடி ஒரு 900 பேருக்கு வந்து போஸ்டிங் வாங்கி கொடுத்துருக்குன்ற ஒரு உதாரணத்தை நான் பல இதில் சொல்லியிருக்கேன். இது எதுக்கு சொல்கிறேன்னா, இது வந்து பறைசாற்றிக் கொள்வதற்குன்னு கிடையாது. ஒரு பொதுவான இளைஞர்களை அஃபெக்ட் பண்ணும் அப்படிங்கிற ஒரு ப்ரொட்டஸ்ட்டே, ஒரு போராட்டமே இளைஞர்களை மட்டுமே நம்பி வர நீங்களே செய்ய மாட்டீங்க. ஒரு மாணவர் அமைப்பு, அதாவது நீங்கள் உங்கள் பாஷையில் சொன்ன சின்ன பசங்க செய்கிறாங்க, சின்ன பசங்க சின்ன பொண்ணுங்க இதை சாத்தியப்படுத்துகிறாங்க அப்படின்னும் போது நீங்கள் வந்து யாருமே இல்லை அப்படின்னு சொல்கிறீங்கன்னா, நீங்கள் ஒன்று உங்களுக்கு அரசியல் என்ன நடக்குதுன்றது தெரியல, யாரோ எழுதி தராங்க பேசுகிறீங்க, அந்த எழுதி தரவங்களுக்கும் அரசியல் தெரியல. இன்னொன்று, ஆல்ரெடி திமுகவை எதிர்த்து போராடி கொண்டு இருக்கும் பல்வேறு மக்கள் இயக்கங்களை, தேர்தல் இயக்கங்களை, பல்வேறு மக்கள் இயக்கங்களை நீங்கள் வந்து கொச்சப்படுத்துறீங்கன்னு அர்த்தம். ஆமாம், திமுக ஆளும் கட்சியாக இருக்குது, அதை பற்றி நீங்கள் பேசினா மக்கள் அதை பார்த்து ரசிக்க தான் செய்வாங்க. ஆனால் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்களா அப்படின்றதான். ஏன்னா வந்து அவங்களுக்கு வரும்போது, பூத்துக்கு வரும்போது அவர்களுக்குன்னு சில நலத்திட்டங்கள் இருக்குது. இப்போ திமுகவுக்கு ஆதரவாக ஓட்டு போடணும்னா எதுக்கு ஓட்டு போடுவாங்க? எங்களுக்கு கண்டினியூஸாக ஒரு 10 மாதம் 13 மாதம் எங்களுக்கு 1000 ரூபாய் அவங்க போடுறாங்க அப்படின்னு ஆதரவாக ஓட்டு போடலாம். எதிர்ப்பாக ஓட்டு போடலாம் அப்படின்னா சொத்து வரி ஜாஸ்தி பண்ணுறாங்க திமுக அப்படின்னு ஓட்டு போடலாம். தாவேக்காவுக்கு என்னென்னு ஓட்டு போடுவாங்க? அப்போ திமுகவை எதிர்த்து பேசுவது அப்படிங்கிறதெல்லாம் இங்கே அரசியல் கிடையாது, எதிர்த்து நிற்பது தான் அரசியல்.
இல்லை, இப்போ வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த புதிதாக வரக்கூடிய இளைஞர்கள், இந்த 2K kids, இவங்களெல்லாம் ஈர்க்கிற விஷயம் மாதிரி தான் நீங்கள் சொன்ன சினிமா டைட்டிலுக்கு இந்த பதம் டைட்டிலுக்கு உதவுறோம் அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த பக்கா மாஸ் கட்சி அப்படின்றது இந்த இளைஞர்களை ஒரு ஈர்க்க வசீகரிக்கக்கூடிய வார்த்தையாக அது பார்க்கப்படுதா? அதே மாதிரி சினிமாவில் பாடல்கள் வந்து திருப்பி ரீமிக்ஸ் பண்ணுற மாதிரி பாரதியார் பாடல், ஓடி விளையாடு பாப்பா, இதெல்லாம் வந்து ஒரு கேட்சியாக இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு ஒரு எளிதான அரசியலை கொண்டு போய் அட்ராக்ட் பண்ணுற விதத்தில் அந்த அறிக்கை இருக்குதா?
ரீமிக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் ஒரு 2-3 விஷயம் இருக்குது. ஒன்று, தமிழ்நாடு தேர்தல் அப்படிங்கிறது வெறும் அந்த 18 to 23 கேட்டகரியை நம்பி மட்டும் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் உத்தரப்பிரதேஷ் பீகாரை கம்பேர் பண்ணும்போது இளைஞர்கள் ஜனத்தொகை அப்படிங்கிறது ரொம்ப கம்மி தமிழ்நாட்டில். ஏன்னா நம்மளோட வந்து ஆவரேஜ், நம்மளோட மீடியன் ஏஜ்னு சொல்லுவோம். மீடியன் ஏஜ்னா ஒரு சராசரியான நபரின் வயது அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் வந்து 38 இருக்குது. அதே நீங்கள் உத்தரப்பிரதேஷ்னா 19 இருக்குது. அப்போ அங்கே இளைஞர்கள் பாப்புலேஷன் ஜாஸ்தி, இங்கே இளைஞர்கள் பாப்புலேஷனாவே கம்மி. அப்போ அவங்கள நம்பி நீங்கள் எலெக்ஷன்லாம் போட்டியிடவும் முடியாது. இப்போ சரி, அவங்களுக்கு வருவோம். அவர்கள் எல்லோருமே இதை பார்த்து கவர்ச்சி அடைந்து விடுவார்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அதில் ஒரு செக்ஷன் இருப்பாங்க. அந்த செக்ஷன் முன்னாடி தலைமுறையில் நாம் தமிழருக்கு போன செக்ஷனாக இருக்கலாம், அதற்கு முன்னாடி தேமுதிகவுக்கு போன செக்ஷனாக இருக்கலாம். அவங்க எப்பயுமே ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கும் செக்ஷனாக இருப்பாங்க. இதில் 2 டிஸ்டிங்ஷன் இருக்குது. ஆக்சுவலி 3 இருக்குது. என்ன அப்படின்னா, ஒரு அப்பர் மிடில் கிளாஸ் இருக்குது. அந்த அப்பர் மிடில் கிளாஸ் வந்து இன்ஃப்ளூயன்சர் செக்ஷன். நீங்கள் அவங்க தான் சமூக வலைதளத்தில் பயங்கரமாக வந்து தாவேக்காக கம்பு சுற்றுறதை பார்க்க முடியும். அந்த அப்பர் மிடில் கிளாஸ் செக்ஷன் நல்லா சொகுசான செக்ஷன். அது என்ன பண்ணுது அப்படின்னா, ஏற்கனவே பாஜக திமுக அப்படின்னு இரு தரப்புகளாக இன்ஃப்ளூயன்சர்கள் ஸ்பேஸ் ஆக்குபை பண்ணியிருக்காங்க. வேற வழியில் இப்போ புதுசாக ஒரு ஸ்பேஸ் உருவாக்கியிருக்கு தாவேக்கான்னும் போது அங்கே போய் டோக்கன் போட்டு வச்சோம்னா 2026க்குள்ள தவெக வச்சு நம்ம ஒரு பிரபலியத்தை தேடிக்கலாம், அதுக்கப்புறம் நம்ம ஒரு இன்ஃப்ளூயன்சரை எஸ்டாப்ளிஷ் ஆயிடும்ன்றது இந்த அப்பர் மிடில் கிளாஸ். இவர்களை நீங்கள் மாற்றவே முடியாது.
ஏன்னா அவங்க தெரிஞ்சுதான் இந்த தப்பு பண்ணுறாங்க. மிச்சம் இருக்கிற ரெண்டு தான் நம்ம டார்கெட் பண்ண முடியும். அதில் வந்து நடுத்தர வர்க்க இளைஞர்கள், அவங்க என்ன பண்ணால் முதல் தலைமுறை பட்டதாரியாக இருப்பாங்க, படித்து வேலைக்கு போயிருப்பாங்க, ஐடிலாம் வேலைக்கு போயிருப்பாங்க. அவங்க வந்து சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்டு படித்து வந்திருப்பாங்க. அவங்க அந்த கஷ்டப்பட்டு படித்து வந்ததுனால வேற வேற எந்த வசதி, வேற எக்ஸ்போசர், வேற வெளி உலகத்தை தெரிந்து கொள்வதற்கான வசதியெல்லாம் இருந்திருக்காது, நேரமும் இருந்திருக்காது. ஏன்னா இதுவே பெரிய ஸ்ட்ரகிளாக இருந்திருக்கும். அதனால அவர்கள் அரசியல் படாமல் இருப்பாங்க. அவங்க என்ன நினைப்பாங்க, விஜய்க்கு ஒரு சான்ஸ் தரலாமே அப்படின்னு நினைக்கிற செக்ஷன் இருக்கும். இன்னொன்று கடைசியாக இருக்கிற செக்ஷன் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான செக்ஷன், உழைக்கும் சாமானிய குடும்பங்களில் இருக்கிற பசங்க. இவங்க ஏன் விஜய்க்கு ஒரு சான்ஸ் தரலாம் அப்படின்னு நினைப்பாங்க அப்படின்னா, இவங்களுக்கு அறியாமை அப்படிங்கிறது கிடையாது. ஆக்சுவலி இவர்களை பற்றி நமக்கு தான் அறியாமை. ஏன் சொல்கிறேன்னா, இவர்களுக்கு யாருக்கு சான்ஸ் இருந்தாலும் என் வாழ்க்கை மோசமாக தான் இருக்குது. திமுகவும் எனக்கான தீர்வு தரல, அதிமுகவும் எனக்கான, பாஜக, congress யாருமே எனக்கான தீர்வு தரல. இப்போ vijay கொடுத்தா மட்டும் நான் என்ன இழந்துட போகிறேன் அப்படிங்கிற ஒரு அவல நிலையில் அவங்க வந்து நிர்கதியாக நிற்கிற ஒரு செக்ஷன் அவங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த மூணாவது செக்ஷன் கூட அவங்கள அம்பலப்படுத்துறது, ரெண்டாவது செக்ஷனை அரசியல் படுத்த வேண்டும். இல்லை தம்பி, அரசியலில் வந்து இப்படி சான்ஸ்லாம் தரக்கூடாது தம்பி அப்படின்னு. இது ரெண்டாவது செக்ஷன், அந்த மிடில் கிளாஸ் செக்ஷன். மூணாவது செக்ஷனை நம்ம போய் அறிவுரையெல்லாம் சொல்கிற லெவலில் நம்மளுக்கு உரிமை கிடையாது. ஏன்னா அவங்க பிரச்சனைக்கு ஏதாவது தீர்வு நம்ம கொண்டு வந்திருந்தோம், அவங்களுக்கு அரசியல் ஏதேனும் செய்திருந்தால் அவர்கள்ட்ட போய் நம்ம அரசியல் பாடம்லாம் புகட்டலாம். அப்படியெல்லாம் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு எந்த அருகதையும் கிடையாது. அப்படின்றனால அவர்களுடன் சேர்ந்து நம்ம போராட வேணும். அதாவது தவெகவுக்கு எதிராக போராடணுன்றதில்ல, அவர்களுக்கு எதிராக இங்கே இருக்கிற அரசு, அரசுன்னா நான் வந்து பாஜக இந்த கட்டமைப்பு அரசு, அரசாங்கம், இப்போ மாநில அரசாங்கம், இதையெல்லாம் எதிர்த்து அவர்கள் பிரச்சனைக்கு அவர்களோடு போராடுவதன் மூலமாக தான் அவங்களை வெளியே கொண்டு வர முடியும் இல்லையா? அவன்கிட்ட போய் தம்பி தவெக தப்பு அப்படின்னு சொன்ன, சரி தப்பாக இருக்கட்டும், இப்போ நீ ஆதரிக்கிற எந்த கட்சிகள் இல்லை ஓட்டு போட சொல்லி எந்த கட்சிகள் அதெல்லாம் என்ன பண்ணுச்சுன்னு கேட்டால் எங்கே போய் மூஞ்ச வச்சுப்போம். அப்போ இது வெவ்வேறு இளைஞர்கள் வெவ்வேறு டெண்டன்சியில் தவெக ஆதரிக்கிறாங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டா தான். தவெக அதை புரிஞ்சுக்கல. தவெக பொத்தாம் பொதுவாக நீங்கள் சொன்ன மாதிரி கவர்ச்சிகரமாக இருக்கிறதுக்காக சில விஷயங்களை வந்து இப்படி பண்ணுறது, பவள விழா பாப்பா அப்படின்னு கிண்டல் பண்ணுறது அப்படின்னு மட்டும் தான் பண்ணுது. ஏன்னா நம்ம முன்னாடி ஒருக்க இன்டர்வியூவில் பேசும்போதே நம்ம பேசியிருந்தோம், அவர்களுக்கான தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் ஒட்டுமொத்தமாக மக்களை வந்து வெறும் நுகர்வோர்களை தான் பார்க்குறாங்க. நுகர்வோர்களாக நீங்கள் பார்க்கும்போது இந்த மாதிரி வந்து வர்க்க ரீதியாக இளைஞர்கள் எப்படி இருக்கிறாங்க, மாணவர்கள் எப்படி இருக்காங்கன்னு பார்க்க வேண்டிய தேவையெல்லாம் கிடையாது. அதனால் அவங்க பொத்தாம் பொதுவாக ஒரு சோப்பு கம்பெனி ஆடு போட்டு வர்ற மாதிரி தான் அவங்க ஒரு அறிக்கையை போட்டு வர்றாங்க அப்படின்னு பார்க்குறோம். ஆனால் நம்ம எதிர்வினை ஆற்றுறோம் அப்படின்னும் போது நம்ம இப்படி கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம சொல்கிற மொழியை. ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரே ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் ஹேண்டில் பண்ண முடியாது. நீங்கள் இன்ஃப்ளூயன்சருக்கு பேசுகிற மாதிரியே நீங்கள் போய் கீழே பேசுனீங்க அப்படின்னா இன்னும் இன்னும் வெறுப்பை சம்பாதித்து கொண்டு vijay மட்டும் இல்லாமல் அடுத்து வர எல்லாரையும் அவங்க ஆதரிக்கிற நிலைமைக்கு தான் நம்ம தள்ளி விடுவோம் அப்படின்றத பார்க்குறோம்.
நன்றி தோழர்.
நன்றி.